தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
ஆறிலிருந்து எண்பது வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. மூதாட்டிக்கு நேர்ந்த கொடூரம். இபிஎஸ் கடுமையாக விளாசி இருக்கிறார். எதற்காக பார்க்கலாம்.
வருமானத்தை விட அதிகமாக ஐநூத்தி எழுபத்தி ஆறு விழுக்காடு சொத்து சேர்த்ததுக்காக திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா அவர்களை நேரில் ஆஜராக சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு.
எந்த கூட்டணிக்கு போனாலும் நாற்பது நாற்பது தொகுதிகளை கேளுங்க, யாருமே நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க. அதனால மதிக்கிற கூட்டணியில நீங்க சேருங்கோ என்று தேமுதிகவுடைய உறுப்பினர்கள் பொதுச் செயலாளர் முன்பு கோரிக்கை.
ஐயா கருணாநிதி அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு கலைஞர் டிவியில் வாரிசின் வாரிசான ஐயா உதயநிதி அவர்களுடைய வாரிசான இன்பநிதி அவர்களுக்கு பொறுப்பு வழங்கி இருக்கிறாங்க.
முன்னாள் ஏடிஜிபி ஜெயராம் தன் மீதான குற்றத்திற்கும் வழக்கிற்கும் எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு, பதினேழு வயது சிறுவனை கடத்தியதாக தொடர்ந்த வழக்கு என்று பலவாறாக போய்கொண்டிருக்கு. விவரங்களை பார்க்கலாம்.
தமிழகத்தில் இன்னும் கூட்டணி முழுமையா உருவாகல அப்படின்னு பேசியிருக்கிறார் தமிழக பாஜகவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சைலை.
சைட்லைட்ஸ்.
பண்ருட்டி பக்கத்துல ஒரு சவுக்கு தோப்பு. ஒரு எண்பது வயது மூதாட்டி காலை கடனை கழிப்பதற்காக பகல்ல, காலையில கூட இல்ல, பகல்ல போயிருக்காங்க. ஆல்மோஸ்ட் மதியம் கூட சொல்லலாம். இங்க பாத்தீங்கன்னா கும்பல்னு சொல்றாங்க, ஆனா ஒருவர் தான் சொல்றாங்க. அந்த பாட்டிய அடிச்சு கீழே தள்ளி வாயில மணலை போட்டு அது வன்கொடுமை பண்ணியிருக்காங்க.
ம்
பாட்டிக்கு வயசு எண்பது. பாட்டி அணிந்திருந்த அந்த தோடு, மூக்குத்தி இதெல்லாம் ஒரு முக்கா பவுனு, அதையும் அறுத்து எடுத்துட்டு போயிட்டாங்க.
ம் வழிப்பறி பண்ண மாதிரி பண்ணிட்டு போயிருக்காங்க.
ஆமா, குத்துயிரும் கொலையுருமா பாட்டி காட்டுல கிடக்க, அதே வேலைக்காக அந்த இடத்துக்கு வந்த மற்ற நபர்கள் பா பாட்டு பாட்டியை பார்க்க, பாட்டி அழுதுகிட்டு நடந்த விஷயங்களை சொல்ல உடனடியா பண்ருட்டி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. அப்புறம் அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக சிதம்பரம் அரசு மருத்துவமனை நினைக்கிறேன், அங்க கொண்டு போறாங்க. ஸோ இந்த நிகழ்வு நடந்திருக்கு. சமீபத்துல தான் அரசு காப்பகத்துல இருந்த எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிக்கு நேர்ந்த கொடூரம். எட்டாம் வகுப்பு மாணவினா பாத்துங்க. இப்போ அது போக ஆறு வயசு குழந்தைகள்லாம் இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இபிஎஸ் கடுமையான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறார். இப்படிலாம் இருக்கு பொம்மை முதலமைச்சர்னு சொல்லி காட்டமான பதிலை முன்வைக்கிறாரு. ஆனா முதலமைச்சர் பாத்தீங்கன்னா மாணவிக்கு ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபா நினைக்கிறேன், அறுபதாயிரம் ரூபா மதிப்புள்ள பேனாவை பரிசளிச்சிருக்காரு.
அவருடைய மனசே மனசுங்க, தங்கமான மனசு, இப்படி எல்லாம் கொடுக்கறது.
அதுதான் ஊடகங்கள் என்ன மனசு பாத்துங்க. அந்த அதை அதை செய்தியா போடுவீங்களா? சட்டம் ஒழுங்கு சோயாம இதை பத்தியே கூவிக்கிட்டே இருக்கிறீங்களேப்பா அப்படின்னு. இப்போ படிக்கிற நமக்கே என்ன ஆகுதுன்னா, இது என்னப்பா டெய்லி தான் நடக்குதுன்ற மாதிரி இருக்கு. எண்பது வயசு பாட்டிக்கு கூட பாதுகாப்பு இல்லைன்னா வயது பெண்கள் எப்படி வெளியே சென்று வருவார்கள் அப்படின்ற கேள்வியை வைக்கிறாங்க. இந்த நிகழ்வினுடைய கொடூரத்தையும் எல்லாரும் சொல்றாங்க.
ஆனா நீங்க உண்மையா சொல்லணும்னா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல மட்டும்தான் பெண்களுக்கான பாதுகாப்பு அதிகம். அதுவும் தமிழ்நாட்டுல சென்னையில தான் வந்து சேஃப்டி அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நாமளும் நம்பணும்.
ஆமா, இது நடந்தது பன்ருட்டியில, சென்னைக்கு மிக அருகாமையில்.
ஆமா, எஸ், சென்னைக்கு மிக அருகாமையில், இல்லை கொஞ்சம் தள்ளி அப்படி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில வந்துட்டு இந்த தோட்ட வீடுகள் அங்கெல்லாம் யாராவது இருந்தீங்கன்னா பாதுகாப்பா இருந்துங்க, பத்திரமா இருந்துங்க. ஏன்னா அதுவும் சென்னை கிடையாது.
இல்ல, அது வந்து நாமக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் அந்த பக்கம் ஏனுங்க அங்கதானுங்க தோட்டத்து வீடுல எல்லாம் நடக்குதுங்க.
அங்கேயும் நம்ம ஒரு அலர்ட் பண்ணி வச்சிருவோம். ஏன்னா அவங்க பாதுகா அங்கேயும் கொஞ்சம் பாதுகாப்பா இருந்துக்கிட்டோம், நம்ம ஒரு எச்சரிக்கையா சொல்லிடுவோம்.
இதுல குற்றவாளி அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறாப்புல. பாத்தீங்கன்னா அவருக்கு காலில் சுட்டு பிடிக்கிறாங்க.
ம்.
மற்றவங்கள்ட்டெல்லாம் துப்பாக்கி இருக்குது, அவங்களாம் சுட்டு கொலையே பண்றாங்க. காவல்துறை துப்பாக்கியை காலில் துப்பாக்கி சுட்டு அவங்க பிடிக்கிறாங்க. அரசு செய்யப்பட்டிருக்கார். சட்டம் தன் கடமையை செய்யும்.
முன்னாள் மத்திய அமைச்சர் திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் டூ ஜி புகழ் ஆ ராசா அவர்கள்.
வழக்கறிஞர்
அது வேற இருக்குல்ல. ஓகே, ஆ ராசா அவர்கள்
தன் வழக்கை தானே எதிர்கொண்டு நிரபராதி என்று நிரூபித்துக் கொண்ட தன்மான சிங்கம்.
அந்த பிரச்சனை தான் மாட்டியிருக்காங்க. இப்ப அதுலயே ஏன் திரும்ப திரும்ப குத்துறீங்க? ஓகே, விஷயத்துக்கு வருவோம். அது என்னன்னா, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு, வருமான சொத்து குவிப்பு வழக்கு அப்படின்னு சொல்லி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கூட எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அப்படிப்பட்ட அந்த வழக்குல ஆ ராசா அவர்கள் மேலும் ஒரு வழக்கு இருக்குது.
தாத்தா சொத்து, பாட்டன் சொத்து, அப்பா சொத்து, அந்த மாதிரி
ஆமா, அவங்க தாத்தா வந்து இலங்கைக்கு போய் நிறைய சம்பாதிச்சாங்க.
மனைவி வழியில வந்தது.
அதெல்லாம் கிடையாது. இவருடைய வருமானத்துக்கு அதிகமாக ஐநூத்தி எழுபத்தி ஆறு விழுக்காடு சொத்துகள் வந்திருக்குது. அது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதான் கேள்வி. அதற்காக இப்போ நீதிமன்றம் குற்றப்பதிவுக்கு வாங்கன்னு சொல்லி ஜூலை மாசம் கூப்பிட்டுருக்காங்க.
இருந்தாலும் சட்ட நுணுக்கங்கள் தெரிந்த சட்ட வல்லுநர் அவரு, எங்கேயாவது ஓட்டையை பிடிப்பார்.
ஆமா, நான் சொல்லுவாரு, நான் பெட்டி ஏறினேன், நான் பதில் சொன்னேன், நான் வந்து வழக்குல வாதாடினேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதனால இந்த முறை ஐயா பெட்டி ஏறுவாரா, குற்றப்பதிவு செய்வாங்களா, ஜூலை இருபத்தி மூணாம் தேதின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஹியரிங்ல எப்படிலாம் நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் ஆ ராசா அவர்கள் இதுல மாட்டுவாரா மாட்டாரா? அவருக்கு ஏற்கனவே ஐடி ரைட்லாம் கூட போச்சு.
இந்த வழக்கிற்கும் அவரே வழக்கறிஞராக தன் வழக்கை தானே சந்திப்பாரா?
அது என்ன இல்லைன்னா ஹை பெய்டு லாயரா அபிஷேக் மனு சிங்வி மாதிரி யாரையாவது கூட்டு வருவாங்களா, இல்லை வில்சன் மாதிரியானவங்க வாதாடுவாங்களா, இல்லை என்ஆர் இளங்கோ மாதிரியானவங்க வாதாடுவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் கேள்வியா இருக்கு. இருந்தாலும் ஆ ராசா அவர்கள் குற்றச்சாட்டு பதிவை நிறைய பேர் உற்று கவனிச்சுட்டு இருக்காங்க.
தேமுதிகவினுடைய நிர்வாகிகள் கூட்டம் நடந்துட்டு வருது. ஒரு ஒரு பகுதியாக நடந்துட்டு வருது. இன்னைக்கு ஒரு கூட்டம் நடந்தது.
யாராவது விலகி இருக்காங்களா?
விலகல, புலம்பி இருக்காங்க.
இதுக்கு முன்னாடி ஒருத்தர் விலகு. ஆ
கட்சியினுடைய நிலைமை பத்தி சொல்லியிருக்காங்க. நீங்க யாரு கூட கூட்டணி வச்சாலும், அதாவது அதிமுக கூட கூட்டணி வச்சா அவங்க நம்மளை மதிக்கல, திமுக கூட இருந்தோம் இல்ல இருந்தோம் இல்ல இருப்போம் எதிர்பார்ப்போம் அப்படின்னாலும் திமுக கூப்பிட மாட்டேங்க.
ம் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடியே நம்மளோட கட் ஆயிடுச்சு. எப்போதான் நம்ம அவங்களோட இருந்தோம்?
பாஜக கூட இருந்தோம், பிரதமர் மோடி கூட நெருக்கமா இருந்தோம், ஆனா அவரு கூட நம்மளை சரியா கவனிக்கல அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
சரி,
சோ அடுத்து யார் கூட கூட்டணி வச்சாலும் நாற்பது சீட்டு கன்ஃபார்மா கேளுங்க. ஐயா நாற்பது சீட்டு கொடுத்துட்டாங்கன்னா உங்கள்கிட்ட ஆள் இருக்குங்களா அப்படின்னு சொல்லி திடீர்னு அஸ்கி வாய்ஸ்ல யாரோ கேட்கறாங்க.
இல்ல முன்னாடி எல்லாம் அந்த கேட்ட சீட்டை கொடுக்குற ஒரே ஆள் இருந்தாரு கமலஹாசன். அவர் இப்ப போய் திமுக சேர்ந்துட்டாரு.
மூன்றாவது அணின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினாறு இப்ப அதையும் கம்பேர் பண்றாங்க.
ஆமா, தண்ணி கேன் தண்ணி கேன் போட வர்றவரு கூட தம்பி தான் ரெண்டு சீட்டு.
ரெண்டாயிரத்தி பதினாறுல நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்குமா அப்படின்னு சொல்லி இன்னொரு கம்பாரிசனை போடுறாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறுல நூறு தொகுதிக்கிட்ட நின்னாங்கன்னு நினைக்கிறேன் என்னுடைய நினைவு. ஆ
அப்ப சொல்றாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கட்சி நிர்வாகிகள்கிட்ட பணமே இல்லை, கட்சி தலைமை வந்து கொஞ்சம் கொடுத்து கொடுத்து உதவணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
கட்சியில் நிர்வாகிகள் இருக்காங்கல்ல. ஆ
தம்பி இதெல்லாம் கேட்கற நீ, பட் கொடுக்கறதுக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு, எப்படி கேப்டன் அவர்கள் இருந்தபோது ஆதரவு கொடுத்து கட்சியை பலப்படுத்தி வலிமைப்படுத்தினீர்களோ அதுபோல கட்சியினுடைய மாநாடு நடக்க இருக்கிறது விரைவில் ஜனவரியில, அப்போது நாங்க யாரோட கூட்டணி என்றதெல்லாம் முடிவு பண்ணி நாங்க சொல்லுவோம், அதுபோல நீங்களும் எனக்கு ஆதரவு தரணும்னு சொல்லி இவங்களும் கோரிக்கை வச்சிருக்காங்க.
ம் ஆனாலும் கூட தேமுதிக கொஞ்சம் பரிதாபகரமான நிலையில தான் இருக்கு. அவங்கள கூட்டணி சேர்த்துக்கவும் ஆள் இல்லை, கேட்கறத கொடுக்கவும் ஆள் இல்லைங்கிற நிலைமையில இருக்கிறாங்க. கூடிய விரைவில் அவங்களுடைய கூட்டணியில வலிமையான கூட்டணியில இணைஞ்சு அவங்களுக்கானதை அவங்க பெற்றாங்கன்னா நல்லா இருக்கும். ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கு பிறகு அந்த கூட்டணி சாரி இந்த கட்சியை வழிநடத்த செல்ல ஒரு தலைவர் இல்லையோ அப்படிங்கிற வருத்தம் தான். மூன்றாம் கலைஞர், நான்காம் அண்ணா, ஐந்தாம் பெரியார் இப்படியெல்லாம் புகழப்படுகின்ற இன்பநிதி அவர்கள் பொறுப்புக்கு வராரு. எவ்வளவு
ஐயா, எந்த பின்விளைவுகளுக்கு நான் பொறுப்பு இல்லையா.
இல்ல இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதாவது அவர் வந்து வாரிசுகள்ல வந்துட்டு என்ன சொல்றது, ஒரு லீனேஜா வராப்புல. முதலாம் ராஜராஜ சோழன், இரண்டாம் ராஜராஜ சோழன் மாதிரி அப்படி ஒரு லீனேஜா வராரு. அதுல வந்துட்டு இன்பநிதி ஆ எஸ் லண்டன்ல படிச்சிருக்கிறாப்புல, இவ்வளவும் பண்ணியிருக்கிறாரு.
மற்றபடி அறிவுசார் அனுபவம், நிர்வாக திறமை,
ஸோ
குங்குமம் இந்த வாரம்.
அந்த மாதிரி வந்துட்டு இப்போ ஜூன் மூன்றாம் தேதி ஐயா கருணாநிதியோட பிறந்தநாள் வந்துச்சு. பிறந்தநாள் பரிசாக, தாத்தாவுக்கு பிறந்தநாள் பரிசாக பேரனுக்கு ஒரு பிறந்தநாள் பரிசு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, நிர்வாக பொறுப்புல ஃபினான்ஸை இப்போதைக்கு தம்பி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சீட் போட்டு உட்கார வச்சிருக்காங்க அறிவாலயத்துல. கலைஞர் டிவிலேயே உட்கார வச்சிருக்காங்க.
சமீபத்துல காய்ச்சல்னு ரெண்டு மூணு நாள் நிகழ்ச்சியில கலந்துக்கல, அதுக்கு ஊடலா பூடலா அரசல் புரசலா வந்து சொல்லியிருந்தாங்க. காய்ச்சல் காரணம் இல்ல வேற காரணம்னு இருந்தாங்க.
எஸ்,
அதுக்கு ஒரு வேளை இது காம்பன்சேஷனா இருக்குமான்றது எனக்கு ஒரு டவுட் வருதுங்க.
காய்ச்சல் தான் காரணம், வேற
மத்தபடி நான் எதுவும் கேட்கலைங்க.
வேற காரணம்லாம் இல்லை, காய்ச்சல் தான் காரணம். இப்போ என்னன்னா நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் கூட மேடையிலே சொன்னாரு, எங்க ஐயா இன்பநிதியையும் முதலமைச்சர் ஆக்கிட்டேன்னா என் கட்ட சந்த சந்திரத்துல வந்துரு அப்படின்னு சொல்ற மாதிரி ரொம்ப ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசினார் இல்லையா? அந்த நபரை வந்து நம்ம இப்ப திரும்ப தேட வேண்டியதா இருக்கு. ஐயா இன்பநிதி அவர்கள் பொறுப்புக்கு வந்துட்டார். உங்களுடைய எண்ணம் என்ன? அவர் அடுத்த துணை முதலமைச்சர் ஆவாரா மாட்டாரா? இப்பவே துணை முதலமைச்சர்
ஐயா, மிக மூத்த அமைச்சர் ஒருத்தரை பத்தி ஒரு மறைமுகமா பேசுறாருங்க, உங்களுக்கு புரிஞ்சா நீங்க தெரிஞ்சுங்க.
இல்ல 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 அவர் வந்து ஒரு பேச்சாளர். அவர் வந்து கலைஞரின் கொத்தடிமைகள் நாங்கள் என்று சொல்லிக் கொண்டவர். அதனால அவரெல்லாம் ஞாபகம் இருந்தா உண்மையா சொன்னாருங்க, சத்தியமா சொன்னாருங்க. சோ அப்படிப்பட்ட அந்த இடத்துல
இல்ல அவரு சொல்லியிருந்தாலும் நீ இப்ப சொல்ற பாத்தியா, அது ஏத்துக்கிற மாதிரி இல்ல.
சோ இன்பநிதி அவர்கள் இப்ப பொறுப்புக்கு வந்திருக்காரு. அடுத்து இளைஞரணி பொறுப்புலாம் கொடுக்கப்படும் சொல்றாங்க. ஸோ அடுத்து எப்படி போக போகுதுன்னு தெரியல. இருந்தாலும் திமுகவினர் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா வந்து அந்த மாப்பிள்ளை சார் அப்படிங்கிற வார்த்தை மாதிரி இன்பநிதி சார் அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏடிஜிபி ஜெயராம் தமிழகத்தினுடைய அடுத்த தலைப்புச் செய்திகளாக பலவாறாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அவரை பத்தி தான். பணியிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கார்.
கைது செய்யப்பட்டிருக்காரு. அந்த விஷயத்த சொல்லுங்க, ஏன் அவரை சுத்தி வளைக்கிறீங்க?
ஆமா, அதுவும் சொல்லப்படணும். அதாவது என்னன்னா சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. மத்திய அரசு வரைக்கும் போய் அனுமதி வாங்கி, ஏன்னா ஏடிஜிபி லெவல் கிரேட் இல்லையா, அதனால சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. நீதிமன்றம் கைது பண்ணுங்கன்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்ச உடனேயே அதிரடியாக, அதாவது அந்த போஸ்டிங்ல இவரை கைது பண்ண கூடாது, விசாரணைக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுனால வழக்கமான நடைமுறையாக இது பார்க்கப்படுது. என்னன்னா, ஏற்கனவே ஒரு காவல்துறை டிஜிபி ராஜேஷ் தாஸ் அவருமே வந்து இந்த மாதிரி சஸ்பெண்ட் செய்யப்பட்டதுனால இந்த பண பலன்கள், பதவி ஓய்வுக்கான பலன்கள் அதெல்லாம் கிடைக்காம போராடுறாங்க.
ராஜேஷ் தாஸ். ஆ ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய ஓய்வூதிய பலன்கள்.
ஆமா, இவருக்கும் அது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. விஷயத்துக்கு வருவோம். பதினேழு வயது சிறுவனை கடத்தியதாக தொடரப்பட்ட வழக்கு இது மேல்முறையீடு போயிருக்கார் உச்ச நீதிமன்றத்துல. என்ன ஜெகன்மூர்த்தி, பூவை ஜெகன்மூர்த்தியாருடைய அந்த சம்பந்தப்பட்ட
ஏடிஜிபி எதுக்கு ஒரு சின்ன பையனை கடத்தினாரு? எஸ், ஒரு காதல் பிர ஒரு காதல் பிரச்சனை. அந்த காதல் பிரச்சனையில அந்த பொண்ணை கூட்டு வர்றதுக்காக போனவங்க பொண்ணு கிடைக்கலன்னா பையனுடைய தம்பி, அதாவது மாப்பிள்ளையுடைய தம்பியை தூக்கிட்டு வந்திருக்காங்க. அதுவும் பதினேழு வயசு சின்ன பையன், மைனரு. ஸோ அந்த பையனை தூக்கிட்டு வந்ததுதான் இப்போ பிரச்சனையா மாறி இருக்கு.
பிரச்சனையா மாறி இருக்கு. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா காவல்துறையினுடைய கரங்கள் எந்த அளவுக்கு இருக்கு, அவங்களுடைய செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கு, அவங்களுடைய ஆளுமைகள் எந்த அளவுக்கு இருக்கு, அவங்க எதுக்காக வேலை செய்யறாங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்தமா கேள்வி எழுப்புறாங்க.
முக்கியமான ஒரு பாயிண்ட் மறந்துட்டீங்க, சட்டத்தை எப்படி பின்பற்றுறாங்க? ஒரு பையனை கடத்திட்டு வர்றதுங்கிறது எவ்வளவு தவறு. நீங்க போனீங்கன்னா அந்த பொண்ணை பார்த்து பேசிருக்கலாம், அந்த வீட்டில் உள்ளவனை பார்த்து பேசிருக்கலாம். இப்படி பையனை கடத்திட்டு வரலாமா அப்படிங்கிற கேள்வி எல்லாம்.
போட்டோவை கொலாஜ் பண்ணி போடுறாங்க. அதாவது என்னன்னா ஏடிஜிபியுடைய காரும் இப்போது எஃப்ஐஆர்ல சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய கார் அப்படின்னு சொல்லி போடுறாங்க.
ம் ம்
ரெண்டும் வேற வேற. அதுக்கெல்லாம் ஆதாரம்லாம் எடுத்துட்டாங்க. ஸோ இது காப்பாற்றப்படுகிறாரா ஏடி முன்னாள்
பதிமூன்று மணி நேரமாக வந்து ஏடிஜிபி கிட்ட விசாரணை பண்ணிட்டு இருக்கிறதாக மற்றொரு தகவலும் வருது.
விடிய விடிய கரண்ட் கட்டான பிறகும் விசாரணை அப்படின்ற மாதிரிலாம் போடப்படுது,
செந்தில் பாலாஜி கிட்ட விசாரணை பண்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க.
பண்ணிட்டு இருக்காங்க. பாரு, இது தமிழகத்துக்கே ஒரு களங்கமாக பார்க்கப்படுகிறது. எதிர்கட்சி தலைவருமே இதுக்கான அறிக்கைகளை விட்டிருக்காரு.
அதுல என்னன்னா காக்கி சட்டையிலேயே அவர் கைது செய்யப்பட்டாருங்கிறது தான் இருக்கிறதுலே ஒரு பெரிய, நீங்க சொன்ன மாதிரியான தமிழகத்தின் அவமானம்.
இருந்தாலும் எதிர்த்து உச்சநீதிமன்றம் சென்றிருக்கிறார். என்ன சொல்கிறோம் உச்சநீதிமன்றம் பார்க்கலாம்.
தக் லைஃப் அப்படிங்கிற ஒரு திரைப்படம்.
டேய் என்னடா இன்னும் இதை பத்தி பேச பார்த்தவன்லாம் கண்ணீர் விட்டு கதறிக்கிட்டு இருக்கான்டா.
நான் சொல்லல, பேச வேண்டாம், உச்சநீதிமன்றம்.
எப்பா டேய், அதுக்கப்புறம் டூரிஸ்ட் ஃபேமிலி எல்லாம் வந்துருச்சுப்பா, அதை பத்தி பேசுங்கப்பா.
அதாவது அதுக்கப்புறம் நிறைய படங்கள் வந்துச்சு. பாத்திமா பரமசிவம்னு ஒரு படம் கூட வந்துச்சு இல்லையா? என்னன்னா அந்த தக் லைஃப் படம் வந்து கர்நாடகாவில் ஓடலைங்கிற பிரச்சனை உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு. அதுல உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, கர்நாடக உயர்நீதிமன்றம் ஒருத்தர் மன்னிப்பு கேட்க சொல்றதெல்லாம் உங்க வேலையா? கமலஹாசன் மன்னிப்பு கேட்கணும் எப்படி கர்நாடக உயர்நீதிமன்றம் சொல்லலாம்னு உச்சநீதிமன்றம் ஒரு கொட்டு வச்சிருக்கு.
இந்த விஷயம் நடந்த போதே எனக்கு உள்ளபடியே இந்த கேள்விகள்லாம் வந்தது. ஒரு நீதிமன்றம் நீ வந்து மொழியியல் ஆய்வாளரா அறிஞரா அப்படின்ற மாதிரி கேள்விகள். ஒரு விஷயம் செஞ்சுட்டாரு, அது சரியா தப்பா, தப்புன்னா அதுக்கான தண்டனைகள் என்ன, இதுதான் நீதிமன்றத்தினுடைய
இன்னும் சிலர் கேட்டாங்க, ஒரு நீதிமன்றம் சார்பு நிலை எடுக்கலாமாங்கிற ஒரு கேள்வியை கூட கேட்டிருந்தாங்க. உச்சநீதிமன்றம் அப்படிப்பட்ட சார்பு நிலை எடுக்கல, அது தப்புன்னு சொல்லி.
வேற லெவல்ல கேள்விகள் கேட்டிருந்தாங்க. நீங்க வந்து பிரபலமான நபர், பிரச்சனைக்கு காரணமே நீங்க தான், மன்னிப்பு கேட்டா எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்க அதுக்கு ஏன் போக மாட்டேங்கிறீங்க, நீங்க இப்போ நீதிமன்றத்தின் படிகள் அப்படின்னு சொல்லி வேற மாதிரியான விஷயங்கள் கேட்டிருந்தார்.
எஸ், இப்போ அதைத்தான் உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. ஒரு சர்டிஃபை பண்ணப்பட்ட ஒரு திரைப்படத்தை அதுல வந்து திரையிடுவதற்கு அனுமதிக்கக்கூடியதுதான் உங்களுடைய சட்டப்பூர்வ கடமை.
குண்டர்கள், குண்டர்கள்ன்ற வார்த்தை பயன்படுது.
அதான்
குண்டர்கள் நாங்க பயம் அச்சுறுத்தல் பேர்ல திருட மாட்டோம்னு சொல்றது வந்து எந்த வகையில சரி?
எஸ், அவங்க அச்சுறுத்துறாங்கன்றதுக்காக நீங்க எப்படி வந்து செய்யாம போகலாம்? சட்டத்தினுடைய கடமை நிறைவேற்றுவது நிர்வாகத்துடைய வேலை இல்லையா அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்காங்க.
சரி, படம் எப்படி இருக்கு, அது நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அதெல்லாம் அடுத்தது. ஒரு படத்திற்கான திரையிடுவதற்கு உரிமை அப்படிங்கறத உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்தியிருக்கு.
பாக்குறதெல்லாம் அவங்களுடைய. எஸ், இப்போ அதே நேரத்தில் அண்ணாமலை கிட்ட அப்படியே கொஞ்சம் வருவோமே. அண்ணாமலை அவர்கள் வந்து நேற்றைக்கு இந்த ஐடிபி
தக் லைஃப் அண்ணாமலை செம்ம கனெக்டிவிட்டி இல்ல.
எஸ் ஐடிவிஎல் க குழாய் பதிப்பதற்கான அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு போராட்டத்துக்கு போயிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். அங்க வந்து அவர் பேசும்போது தமிழகத்துல இன்னும் கூட்டணி வந்து முழுமையா உருவாகலைன்னா தேமுதிக ஜனவரி மாசம் வர்றாங்கிறாங்க. அதே நேரத்துல பாமக இப்போதைக்கு பிரச்சனையில இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருக்குது. சரி, திமுக மட்டும் கூட்டணி வருவாங்க
கம்யூனிஸ்ட் மார்ச் கடைசிக்குள்ள வந்துருவாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா முக்கியமான கட்சி என்ன,
இல்ல, திமுக மட்டும் கூட்டணி எல்லாம் சரியாயிருச்சா? இப்போ அண்ணா திருமாவளவன் என்ன சொல்றாரு, நாங்க கேட்க வேண்டிய நேரத்துல மீசையே முறுக்கி கேட்போம் அப்படின்லாம் பேசுறாரு. ஸோ அங்கெல்லாம் இருக்க பிரச்சனையை வந்து பார்க்காம திமுக கூட்டணியை விட்டுட்டு அதிமுக கூட்டணி மட்டும் தான் பிரச்சனைன்ற மாதிரி பேசுறீங்க.
வைகை செல்வன் வேற நேத்து போய் திருமாவளவனை சந்திச்சிருக்காரு. தலைப்பு செய்தி ஆச்சு, என்னங்க அப்படின்னு அவரு வாய் திறந்தாரு. இலக்கிய சம்பந்தமாக, புத்தக சம்பந்தமாக, தமிழ் சம்பந்தமாக அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. தமிழ் குறித்து பல நூல்கள் எழுதியிருக்காரு. திருக்குறளை கூட ஆங்கிலத்துல எழுதியிருக்காரு. ஸோ அது சம்பந்தமா பக்கத்து ரூம், நான் தங்கியிருந்த பக்கத்து ரூம்ல அவர் இருந்தாரு. நானே போய் பார்க்கலாம்னு பேசிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு கதவு தட்டுறாங்க. எந்திரிச்சு பார்த்தா வைகை செல்வன் ஐயா வந்துட்டாரு.
நட்பு ரீதியான சந்திப்புங்க.
ஸோ நட்பு ரீதியான சந்திப்புன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஏற்போமாக.
கூட்டணி பாமகவோட தான், அதுல எல்லாம் சந்தேகம் இல்லை. அப்படி வருவாங்க, என்ன அதுக்குள்ளேயே அவசரப்பட்டுக்கிட்டு.
பாமகவோடையா?
அதாவது அப்பாவும் மகனும் வந்து பேசி முடிச்சு சண்டை முடிச்சிடலாம், அப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்துருவாங்க. அதனால பாமக வந்து தேமுதிகவோட வந்துடும், தேமுதிக பாமகவோட வந்துடும், பாமக தேமுதிக அதிமுகவோட வந்துடும் அப்படின்னு எல்லாரும்.
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.